இந்த வார்த்தையை யார் சொல்லுகிறாரோ அவருக்கு சொர்க்கம் கட்டாயம் என்பதாக சொல்றாங்க. என்ன வார்த்தை அப்படின்னா, ரதீத்து பில்லாஹி ரப்பன், நான் என்னுடைய இறைவனை இரட்சகனாக இறைவனாக பொருந்தி கொண்டேன். வபில் இஸ்லாமி தீனன், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மார்க்கமாக ஏற்றுக்கொண்டேன். வபி முஹம்மதின் ரசூலா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூலாக ஏற்றுக்கொண்டேன் என்று யார் கூறுகிறாரோ, யார் சொல்லுகிறாரோ, வஜபத் லஹுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் கட்டாயமானதாக இருக்கிறது என்பதாக சொன்னாங்க. இந்த துவாவை நம்ம எப்போ சொல்லுவோம் அப்படின்னா, பாங் சொன்னதுக்கு அப்புறம் இந்த துவா என்ன பண்ணாங்க, ரசூலுல்லாஹ் நீங்கள் இதை ஓதுங்கள் என்பதாக நமக்கு கற்றுத்தராங்க. இந்த துவாவை யார் சொல்லுவாரோ, என்னது, ரதீத்து பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் ரசூலா, இந்த பிரார்த்தனையை, இந்த துவாவை யார் சொல்லுவாரோ அவருக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பதாக நலம் பெருமானார் சொன்னார்கள். அதே போன்று மற்றொரு ஹதீஸிலே சொல்லும் பொழுது, யார் பாங்கு சப்தம் கேட்டவுடன், பாங்கு சப்தம் கேட்டு முடிந்தவுடன் யார் இந்த வார்த்தைகளை சொல்லுவாரோ, எந்த வார்த்தை, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லா, வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய தூதராகவும் அவனுடைய அடிமையாகவும் இருக்கிறார்கள். வ ரதீது பில்லாஹி ரப்பன் வ பி முஹம்மதின் ரசூலா வ பில் இஸ்லாமி தீனா. அந்த பிரார்த்தனை அப்படியே என்ன பண்றாங்க அண்ணல் பெருமான் இங்க சொல்லி தராங்க. யார் அல்லாஹ்வை இரட்சகனாகவும் அல்லாஹ்வை இறைவனாகவும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மார்க்கமாகவும் என்னை முஹம்மதை ரசூலாகவும் யார் எடுத்துக்கொள்கிறாரோ, குஃபிரலஹு தன்புஹு. இன்னொரு ரிவாயத்தில் பார்க்கும்போது குஃபிரலஹு மா தக்கத்தம மின் தம்பிஹி அப்படிங்கிற மாதிரி வருது. என்னன்னா, அவருடைய முன் சென்ற பாவங்கள் அல்லது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.